வணக்கம் மாணவர்களே. வகுப்பு 6, இயல் 6, செய்யுள் பகுதியை பார்க்க இருக்கிறோம். என்ன பகுதி? செய்யுள் பகுதி. கடலோடு விளையாடு, இந்த பாடலை தான் பார்க்க இருக்கிறோம். இது பாடல். பொதுவாக பாடல் என்றாலே நமக்கு மகிழ்ச்சியை அளிக்கும், உற்சாகத்தை தரும், அசதியை நீக்கும், நமக்கு ஏற்படுகின்ற களைப்பை போக்கும், மன அமைதியை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்தாக செயல்படுகிறது இந்த பாடல். அப்படிப்பட்ட பாடலை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் கடலோடு விளையாடு என்ற இந்த பாடல் நாட்டுப்புற பாடல் வகையை சார்ந்தது. நாட்டுப்புற பாடல் நம் வாழ்க்கையில், அதாவது மனிதனுடைய வாழ்வில் பின்னி பிணைந்தவையாக இருக்கின்றன. எப்படி தெரியுமா? மனிதன் பிறந்தது முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிலைக்கும் இந்த நாட்டுப்புற பாடல்கள் இணைந்திருக்கின்றன. எந்த வடிவில் தெரியுமா? குழந்தை பாடல், தாலாட்டு பாடல், விளையாட்டு பாடல், சடங்கு பாடல், தொழிற் பாடல், வழிபாட்டு பாடல், ஒப்பாரி பாடல் என பாடல்கள், இந்த நாட்டுப்புற பாடல்கள் நம் வாழ்க்கையில், மனிதனோட வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிலைக்கும் இணைந்திருக்கின்றது. இந்த நாட்டுப்புற பாடல் பார்த்தீங்கன்னா, வாயில் பிறந்து செவியில் உலவி காற்றில் மிதந்து கருத்தில் இனிப்பவை இந்த நாட்டுப்புற பாடல்கள். இந்த நாட்டுப்புற பாடல்கள் எப்பொழுது பிறந்தது, யாரால் இயற்றப்பட்டது என்பதை சொல்ல முடியாத இயலாத பண்பும் பாங்கும் கொண்டதுதான் நம் நாட்டுப்புற பாடல்கள். பொதுவாக இலக்கியங்கள் என்று எடுத்துக்கொண்டால் புலவர்களால் உருவாக்கப்பட்டு கற்றவர்களால் காப்பாற்றப்படுவதுதான் நம் இலக்கியங்கள். ஆனால் இந்த நாட்டுப்புற பாடல்களோ பாமர மக்களால் உருவாக்கப்பட்டு அவர்களாலே காப்பாற்றப்படுவதுதான் இந்த நாட்டுப்புற பாடல். இந்த நாட்டுப்புற பாடலின் சொற்கள் மிகவும் எளியவை, எங்கும் தேடி பெறாதவை. அது மட்டுமல்ல, அன்றாட வாழ்வில் நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்களைத்தான் இவர்கள் பாடுவார்கள். அதாவது இவர்கள் பாடும் பொழுது அந்த சொற்கள் கொச்சை தமிழில் கூட இருக்கலாம், ஆனால் கேட்பதற்கு இனிமையாக இருக்கும். ஏன்? இந்த நாட்டுப்புற பாடலுக்கு எல்லையே கிடையாது. எந்த சொற்களை வைத்துக் கொண்டாலும் என்ன செய்யலாம், பாடலாம். ஏனென்றால் இது பாடுவது பாமர மக்கள் அல்லவா? அதனால் எப்படி வேண்டுமானாலும் இந்த பாடலை பாடலாம். வாருங்கள், நாம் பாடத்திற்குள் செல்லலாம். இப்பொழுது நாம் பார்ப்பது இந்த பாடல்களில் தொழிற்பாடல் வகையை சார்ந்தது. இந்த நாட்டுப்புற பாடல்களிலே நாம் இப்போ கடலோடு விளையாடு என்ற பாடல் தொழிற்பாடல் வகையை சார்ந்தது.
இது ஓடப்பாட்டு. இது என்ன பாடல் நமக்கு கொடுத்திருப்பது? ஓடப்பாட்டு. மீனவர்கள் கடலுக்குள் செல்லும் பொழுது இந்த துடுப்பு இருக்கிறது அல்லவா, அந்த துடுப்பு மிகவும் கடினமாக இருக்கும். அப்பொழுது அவங்களுக்கு களைப்பை ஏற்படுத்தும். அந்த களைப்பை நீக்க அவர்கள் உற்சாகத்துடன் பாடுவார்கள் இந்த பாடல். அது மட்டுமல்ல, இவரோட வாழ்க்கை நிலை எப்படி தெரியுமா? மிகவும் துயரமானது. இந்த மீனவரோட வாழ்க்கை நிலை மிகவும் துயரமானது. இவர்களோட உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. இதைத்தான் கவிஞர் வாலி அவர்கள் கூட அழகாக ஒரு பாடலை பாடியிருக்கிறார். இவர்களுடைய வாழ்க்கை நிலையை பற்றி அழகாக ஒரு பாடல் பார்க்கலாமா? ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம், முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரை மேல் நிற்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான், தரை மேல் பிறக்க வைத்தான் அப்படின்னு அந்த பாடல். அதாவது ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். இவர்களோட வாழ்க்கை நிலை இருக்கிறதே, ஒரு நாள் போவாங்க, என்றைக்கு திரும்புவார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. 2 நாட்கள் ஆகலாம், 4 நாட்கள் ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம். இவர்கள் வருவது அவருக்கு நிலை அல்ல. அதனால்தான் ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். அவர்கள் வர வரைக்கும் அவர்களுக்கு துயரம்தான். யார் மீனவர்களுக்கும் அவர்களுடைய வீட்டின் ஆளுகள் எல்லாருக்குமே துயரம். முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும். இவருடைய வாழ்க்கை அங்கேயே அந்த கடலுக்குள்ள முடிந்தாலும் முடியலாம், இல்லை இந்த வாழ்க்கை தொடர்ந்தாலும் தொடரலாம். அதுதான் முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும். அதுதான் எங்களுடைய வாழ்க்கை நிலை. எங்களை தரைமேல் பிறக்க வைத்து விட்டு இறைவா, எங்களை தண்ணீரில் போய் பிழைக்க வைத்து விட்டாயே. கரை மீது பெண்கள் கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கிறார்களே, துடித்துக் கொண்டிருக்கிறார்களே என்று இந்த மீனவர்களுடைய அவல நிலையை கூறுகிறார். ஏன் பெண்களை கண்ணீரில் துடிக்க வைத்தார்? மீனவர்கள் கடலுக்குள் செல்கிறார்கள். அந்த பெண்களின் கணவன்மார்களாக இருக்கலாம், இல்லது தன்னுடைய மகன் அந்த கடலுக்குள் சென்றிருக்கலாம். தன் மகன் எப்பொழுது வருவான், தன் கணவன் எப்பொழுது வருவான் என்று காத்து கொண்டிருப்பார்கள். வரும் வரை அவர்கள் வயிற்றில் நெருப்பை கட்டி வைத்தார் போல என்று கூறுவார்கள் அல்லவா, அதே போல அவர்கள் வரும் வரை கண்ணீரோடு காத்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை நிலைதான் நம் மீனவர்களோட வாழ்க்கை நிலை. இப்படி இருக்கும் பொழுதும் அவர்கள் எவ்வளவு தங்களுடைய வாழ்க்கைக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையிலும் இயற்கையை எவ்வாறு தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை தான் இந்த பாடல் நமக்கு உணர்த்த இருக்கிறது. வாருங்கள், பாடத்திற்குள் செல்லலாம்.
இயல் 3, கடலோடு விளையாடு. நுழையும் முன் பாடல் மனிதருக்கு மகிழ்ச்சியை தருகிறது, அசதியை போக்குகிறது. பாடல் மனிதர்களுக்கு எப்படி இருக்கு? மகிழ்ச்சியை தருகிறது. அது அசதியை என்ன பண்ணுது? போக்குகிறது. உழைக்கும் தொழிலாளர்கள் களைப்பு தெரியாமல் இருக்க பாடி மகிழ்கிறார்கள். இந்த நாட்டுப்புற பாடலே அவங்களுடைய தொழிலாளர்கள் இருக்காங்களே, இது தொழிற்பாடல் வகையை சார்ந்தது இல்லையா? அவங்களுடைய களைப்பு, ஏன்னா அவங்களோட கடினமான உழைப்பு, அந்த உழைப்பு களைப்பை தெரியாம இருக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க? பாடல்கள் பாடுவார்கள். வாட்டும் வெயிலையும் தாக்கும் புயலையும் தன் கூட்டாளியாக்கி கொண்டு மீன் பிடிப்பார்கள் மீனவர்கள். வெயிலையும் புயலையும் தன் கூட்டாளி, கூட்டாளி என்றால் நண்பனாக்கி கொள்வார்களாம். யார்? மீனவர்கள். அந்த மீனவர்களின் பாடலை கேட்போம் வாருங்கள். நூல்வெளி. உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடலே நாட்டுப்புற பாடலாகும். இந்த நாட்டுப்புற பாடல் எப்படி? உழைக்கும் மக்கள் தங்களுடைய சோர்வு, மனச்சோர்வு, மன அமைதியெல்லாம் மறக்கிறதுக்கு உற்சாகத்துடன் பாடக்கூடிய பாடல் தான். மன அமைதியை ஏற்படுத்தி கொள்ள, களைப்பை நீக்கிக் கொள்ள இவர்கள் பாடும் பாடல் நாட்டுப்புற பாடல். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் என்பர். இது காதால் கேட்டு என்ன வாயால் பாடி என்ன பண்ணுவாங்க? காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்படுவதால் இந்த வாய்மொழி இலக்கியம். இதுக்கு ஏட்டில் எழுதா கவிதைகள். இந்த நாட்டுப்புற பாடலுக்கு வாய்மொழி இலக்கியம் மட்டும் பேர் இல்ல, இன்னும் நிறைய பெயர்கள்லாம் இருக்கு. என்னன்னா ஏட்டில் எழுதா கவிதைகள், காற்றில் வந்த கவிதைகள், மக்கள் கவிதைகள், மக்கள் இலக்கியம், பாமர இலக்கியம், இப்படியெல்லாம் இதற்கு பெயர்கள் உண்டு. ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலியனவும் நாட்டுப்புற பாடல்களுள் அடங்கும். பார்த்தோம் இல்லையா, பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய பாடல்கள் நாட்டுப்புற பாடல்கள். அதுல ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு இதெல்லாம் தொழிற்பாடல்கள். ஏற்றப்பாட்டு வயல்வெளியில் நீர் இறைக்கும் பொழுது பாடக்கூடிய பாடல். அப்பெல்லாம் இப்பதான் மின்சாரம் வந்து விட்டது, இயந்திரத்தை வைத்துக் கொண்டு நீர் இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அக்காலத்தில் ஒரு பானையை கட்டி மாடை வைத்து இழுத்துதான் என்ன செய்வார்கள்? தண்ணீர் பாய்ச்சுவார்கள். அதுதான் ஏற்றம். அந்த சமயத்தில் களைப்பை நீங்குவதற்காக ஏற்ற பாட்டு. ஓடப்பாட்டு இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது. விளையாட்டு பாடல்களும் தாலாட்டு பாடல்களும் நாட்டுப்புற பாடல் வகையை தான் சார்ந்தது.
இப்பாடல் சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த நாட்டுப்புற பாடல்கள் Sakthivel என்றவர் என்ன பண்ணாரு?
It's 5 o'clock.
ஆய்வு நடத்தி ஒரு நூலை வெளியிட்டார். அந்த நூலிலிருந்து ஒரு பாடல் தான் நமக்கு இப்போ பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. கடலோடு விளையாடு. மாணவர்களே, இந்த பாடலில் நான் ஒவ்வொரு சீராக படிக்க மாணவர்களாகிய நீங்கள் ஐலசா ஐலசா என்று சொல்கிறீர்களா, கூறுகின்றீர்களா? பாடலாமா இந்த பாடலை? வாருங்கள், என்னோடு சேர்ந்து பாடுங்கள். நீங்கள் அனைவரும் ஐலசா என்று கூறுங்கள். சரியா மாணவர்களே? விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா ஐலசா, அடிக்கும் மலை நம் தோழன் ஐலசா ஐலசா, அருமை மேகம் நமது குடை ஐலசா ஐலசா, மென்மணலே பஞ்சு மெத்தை ஐலசா ஐலசா, மின்னினடி காணும் கூத்து ஐலசா ஐலசா, பாயும் புயல் நம் ஊஞ்சல் ஐலசா ஐலசா, பனிமூட்டம் உடல் போர்வை ஐலசா ஐலசா, காயும் கதிர் சுடர் கூரை ஐலசா ஐலசா, கட்டு மரம் வாழும் வீடு ஐலசா ஐலசா, மின்னல் வரி அரிச்சுவடி ஐலசா ஐலசா, பிடிக்கும் மீன்கள் நம் பொருள்கள் ஐலசா ஐலசா, முழு நிலவே கண்ணாடி ஐலசா ஐலசா, மூச்செடுக்கும் நீச்சல் யோகம் ஐலசா ஐலசா, தொழுந்தலைவன் பெருமானம் ஐலசா ஐலசா, துணிவோடு தொழில் செய்வோம் ஐலசா ஐலசா. என்ன மாணவர்களே, ஐலசா ஐலசா என்று கூறினீர்களா? பாடல் நன்றாக இருந்ததா? வாருங்கள், இந்த பாடலின் பொருளை காண்போம். விடிவெள்ளி நம்பிளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா. விடிவெள்ளி நட்சத்திரங்கள், விண்மீன்கள். இவர்கள் பொதுவாக மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லும் பொழுது அந்தி வேளையில் தான் செல்வார்கள், அதாவது மாலை வேளையில் தான் செல்வார்கள். அப்பொழுது கடலை சுற்றி என்னதான் ஒரே இருட்டாக இருக்கும், இரவு பொழுதல்லவா? அப்பொழுது விண்மீன்கள் நட்சத்திரங்கள் தான் அவர்களுக்கு எப்படி விளக்கு மாதிரி இருக்கும். என்னது? நட்சத்திரங்கள் தான் விளக்கு. விரி கடலே, விரிந்த அந்த கடல் தான் அவர்களுக்கு பள்ளிக்கூடம். என்னது? அவர்களுக்கு பள்ளிக்கூடமாக இருக்கிறதாம் இந்த கடல். ஏன்? அவர்கள் கடலுக்குள் சென்றுதான் அனைத்தையும் கற்றுக்கொள்கிறார்கள். உதாரணமாக என்னெல்லாம் கற்றுக்கொள்கிறார்கள்? மீன்கள் எங்கு அதிகமாக கிடைக்கும், எந்த இடத்திற்கு சென்றால் விதவிதமான மீன்கள் கிடைக்கும் என்பதை கடலுக்குள் சென்றுதான் கற்றுக்கொள்கிறார்கள். கடல் ஆழத்தில் பவழப்பாறைகள் ஒன்று உண்டு. அந்த பவழப்பாறைகள்லாம் எங்கு உண்டு என்பதையும் எங்கு சென்று கற்றுக்கொள்கிறார்கள்? கடலில் சென்றுதான், அந்த விரிந்த கடலில் சென்று கற்றுக்கொள்கிறார்கள். அதன் பின்பு முத்து குளித்தல் கேள்விப்பட்டிருப்பீர்கள். முத்துமணி பெண்கள் அழகாக அணிந்து கொள்கிறார்கள் அல்லவா? அந்த முத்துமணியை இவர்கள் எங்கு சென்று? கடலுக்கு அடியில் சென்று தான் சேகரிக்கிறார்கள். இந்த கடலுக்கு அடியில் செல்வதை அவர்கள் மூச்சடக்கி செல்ல வேண்டும். அதையெல்லாம் எங்குதான் கற்றுக்கொள்கிறார்கள்? கடலில், அந்த விரிந்த கடலில் கற்றுக்கொள்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் கடலை என்னவாக நினைக்கின்றார்களாம்? பள்ளிக்கூடமாக நினைக்கின்றார்கள். என்னவாக நினைக்கின்றார்கள்? பள்ளிக்கூடமாக. அடிக்கும் அலை நம் தோழன் ஐலசா, அருமை மேகம் நமது குடை ஐலசா. அடிக்கும் அலை, இந்த அலைகள் தான் அவர்களுக்கு உற்ற துணையாக இருக்கிறது, ஒரு நண்பனாக இருக்கின்றதாம். தோழனாக எதை நினைத்துக் கொள்கிறார்கள் மீனவர்கள்? இந்த அலைகளை தன்னுடைய தோழனாக நினைத்துக் கொள்கிறார்கள், உற்ற துணையாக நினைத்துக் கொள்கிறார்கள். இந்த அலை போன போக்கில் தான் அவர்கள் செல்ல வேண்டும் அல்லவா? இந்த அலைதான் அவர்கள் கடல் கரைக்கு எடுத்து வந்து சேர்க்க வேண்டும். அதனால் அவர்கள் அதை உற்ற துணையாக, நண்பனாக பார்க்கின்றார்கள். அருமை மேகம் நமது குடை ஐலசா. அருமை மேகம், இவங்க உச்சி வெயில இருக்காங்க இல்லையா? வெயிலோட தாக்கம், வெப்பத்தின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். ஒதுங்க ஒரு மரம் அங்க இருக்குமா? நடுக்கடலில் எங்கேயாவது மரம் இருக்குமா ஒதுங்கிறதுக்காக? இவர்கள் என்ன சொகுசு கப்பலில் செல்கிறார்களா? இவர்கள் செல்வது கட்டு மரத்தில். வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். அப்பொழுது அந்த சூரிய பகவானை இந்த மேகங்கள் சிறிது நேரம் சென்று மறைக்கும் பொழுது அவர்களுக்கு நிழல் ஏற்படும். சிறிது நேரம் அந்த நிழலில் இளைப்பாறுவார்கள். அதனால்தான் அவங்க அந்த மேகத்தை எதுவாக நினைத்துக் கொள்கிறார்களாம்? குடையாக நினைத்துக் கொள்கிறார்களாம். அருமை மேகம் நமது குடை என்று மீனவர்கள் அந்த இயற்கையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பாடுகின்றார்கள். வெண்மணலே பஞ்சு மெத்தை ஐலசா, விண்ணினடி காணும் கூத்து ஐலசா. வெண்மணல், நாம கடற்கரைக்கெல்லாம் செல்வோம். பொதுவா கடற்கரைக்கு சென்றா நம்ம என்ன செய்வோம்? நம்ம கை சும்மா இருக்குமா? அந்த கடல் மணல்ல வீடு கட்டி விளையாடுவோம், அங்க படுத்துலாம் உருளுவோம். நாம சிறிது நேரம் அந்த கடற்கரைக்கு செல்லும் பொழுதே நமக்கு அது இன்பமாக இருக்கும். அந்த கடல் மண்ணில் விளையாடுவோம். இவர்கள் அந்த கடல் மண்ணிலே படுத்து உறங்குவார்கள். ஏனென்றால் அதுதான் அவர்கள் பஞ்சு மெத்தையாம். எது? அந்த வெண்மணல் தான் அவர்களுக்கு என்னது? பஞ்சு மெத்தையாக தெரிகிறது. அதில் படுத்து சிறிது நேரம் என்ன ஆகும்? இளைப்பாறுவார்கள். தன்னுடைய சோர்வை போக்கிக் கொள்வது அந்த மெத்தை தான். நாம் மெத்தையில் படுத்துக் கொள்ள அவர்கள் வெண்மணலை என்னவாக நினைத்துக் கொள்கிறார்கள்? மெத்தையாக நினைத்துக் கொள்கிறார்கள்.
விண்ணில் இடி காணும் கூத்து. இவங்களுக்கு அந்த விண்ணில் இடி இருக்கு இல்லையா, இடி மின்னல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுக்கு என்னவா காணும் கூத்து. கூத்து என்றால் நாடகம். என்னது? கூத்து என்றால் நாடகம். மீனவர்களை பொதுவாக என்னப்பா நாடகம் பார்க்க வரலையா என்று கேட்டால், நமக்கு எதுப்பா நாடகம், இந்த வானத்துல இடிக்கிற இடியும் மின்னலும் தான்ப்பா நமக்கு நாடகம், இதை தவிர வேற என்ன நாடகம் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு இந்த மீனவர்கள் சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம பாரதியார் கூட இந்த இடி மின்னலை பத்தி ஒரு கவிதை ஒண்ணு எழுதியிருக்காரு. என்ன தெரியுமா? தாம் தருகிட தாம் தருகிட தாளங்கள் கொட்டி கணக்குது வானம் அப்படின்னு பாடியிருக்காரு. எப்படியா அந்த தாளங்களை எப்படி தாம் தருகிட தாம் தருகிறேன்னு கொட்டி கணக்குது வானம் அப்படின்னு யார் சொல்றாரு? நம்ம பாரதியார் சொல்லியிருக்காரு. இப்படி அவங்களுக்கு இந்த காணும் கூத்து எதுவாக இருக்கிறது? இந்த இடியும் மின்னலும் தான் அவர்கள் காணும் கூத்தாக நினைத்து கொண்டே இருக்கிறார்கள். கடலோடு விளையாடு. விடிவெள்ளி நம்பிளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா, அடிக்கும் மலை நம் தோழன் ஐலசா, அருமை மேகம் நமது குடை ஐலசா, வெண்மணலே பஞ்சு மெத்தை ஐலசா, விண்ணிலிடி காணும் கூத்து ஐலசா. என்ன இந்த பாடலின் பொருளை பார்த்தோம். மீதி இருக்கும் பாடலின் பொருளை அடுத்த வகுப்பில் பார்க்கலாம் மாணவர்களே. நன்றி.
எமது ஆன்லைன் பாடங்களை தினமும் பெற கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். எங்களுடைய பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி.